யார் அந்த வழிகாட்டி? உலகத்திலே பலரும் பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். சிலர் வயலின் வாசிப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், சிலர் நடனம் ஆட கற்றுக் கொடுக்கிறார்கள். நாங்களும் எதனை கற்றுக்கொள்ள விரும்புகிறோமோ அதனை கற்றுத்தரும் ஆசிரியர்களிடம் செல்கின்றோம். இது ஒன்றும் புதிய விஷயம் அல்ல. அதுபோலவே நமக்கு வாழ்விலே அமைதி, ஆனந்தம் தேவை என்றால் அதனை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஆசானை கண்டுகொள்வது மிகவும் அவசியமாகின்றது. கோடை காலத்தில் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தண்ணீரின்றி மிகவும் கஷ்டப்படுவார்கள். ஆனால் அங்கு வாழும் குரங்குகளுக்கு எங்கே தண்ணீர் கிடைக்கும் என்பது தெரியும். அதனாலே முதலில் குரங்கு ஒன்றை பிடித்து அதற்கு உண்பதற்கு உப்பை கொடுத்துவிட்டு இரவு முழுவதும் ஓரிடத்தில் கட்டி வைத்து விடுவார்கள். குரங்கும் மிகவும் விருப்பத்துடன் உப்பை சாப்பிடும். மறுநாள் காலையில் அதனை அவிழ்த்து விடுவார்கள். உப்பை சாப்பிட்ட காரணத்தினாலே குரங்கிற்கு மிகவும் தாகம் எடுக்கும். அது தாகத்தினால் எங்கே தண்ணீர் உள்ளதோ அந்த இடத்திற்கு ஓடிச் செல்லும். அப்பொழுது அதன் பின்னால் செல்லும் மக்களும் அந்த தண்ணீர் உள்ள இடத்தைக் கண்டு தமது தாகத்தை தணித்துக் கொள்வார்கள். இங்கே மக்களின் தாகத்தை தணிப்பதற்கு ஒரு குரங்கு வழிகாட்டி இருக்கின்றது. அதுபோலவே நமது உள்ளத்தின் தாகத்தை தணிப்பதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு ஆசான் அவசியமாக உள்ளார். இன்றைய காலத்திலே உண்மையான ஆசானை அடையாளம் கண்டு கொள்வது என்பது மிக பெரிய சவாலாக உள்ளது. ஒரு நாள் அரசன் ஒருவனுக்கு அவனது அண்டை நாட்டில் வசிக்கும் ஒருவன் மரணத்தை வெல்லுவதற்கான வழியை கண்டுபிடித்திருக்கின்றான் எனும் ஒரு அபூர்வ செய்தி கிட்டியது. அரசனும் தனது சேவகனை அழைத்து, காலம் தாமதிக்காது விரைவாக அயல் நாட்டிற்கு சென்று அந்த மரணத்தை வெல்லும் வழிமுறையை அறிந்து வா என அனுப்பினான். சேவகனும் உடனடியாக புறப்பட்டு அயல் நாடு சென்றான். சில நாட்கள் கழிந்த பின்னர் சேவகன் மீண்டும் திரும்பி வந்தான். அவன், அரசனே, நான் அங்கு சென்று அடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னரே அந்த மனிதன் இறந்து விட்டான் என்ற கெட்ட செய்தியை அரசனுக்கு தெரிவித்தான். அரசனுக்கு மிகுந்த ஏமாற்றமும் கோபமும் ஏற்பட்டது. அந்த சேவகன் தாமதமாக சென்ற காரணத்தினால் அந்த வழிமுறையை தன்னாலே அறிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என எண்ணினான். அவனுக்கு என்ன தண்டனை வழங்குவது என்பது பற்றி அரச சபையில் மிகப்பெரிய விவாதம் நடைபெற்றது. அப்பொழுது அந்த இடத்திற்கு வந்த ஞானி ஒருவர் இந்த குழப்பத்தை பார்த்து, இவையெல்லாம் என்ன என அரசனிடம் கேட்டார். அதற்கு அரசனும் நடந்தவற்றை கூறினான். அதற்கு அந்த ஞானி, அரசனே, ஏன் உன்னால் தெளிவான விஷயத்தை பார்க்க முடியவில்லை? அந்த மனிதன் உண்மையிலே மரணத்தை வெல்லும் வழியை அறிந்திருந்தால் அவன் எவ்வாறு இறந்திருக்க முடியும் என கேட்டார். அப்பொழுதுதான் அரசனது அறிவு கண்கள் திறந்தன. அந்த அரசனைப் போலவே நாமும் பல விடயங்களை எந்தவித ஆதாரமும் இன்றி நம்புகின்றோம். உங்களது பிரச்சனைகளை தீர்த்து உங்களது மன விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு உடனடியாக அழையுங்கள் என ஒரு விளம்பரத்தை பார்த்தால் அதனை உண்மை என நம்பிவிடுவோம். நம்மை துன்பத்தில் ஆழ்த்தும் பல விடயங்கள்.
மனதின் விருப்பத்தினால் ஏற்பட்ட விளைவுகள்தான் என்பது நமக்கு நாளடைவில் தான் தெரிய வருகின்றது. அதற்காக திருமூலர் குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்காக் குருவினை கொள்துவர், குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே என மிகவும் தெளிவாக கூறியுள்ளார். நாம் அறியாமை எனும் இருளை அகற்றவல்ல குருவை தேடுவதில்லை. நமது மன விருப்பங்களை பூர்த்தி செய்ய உதவும் குருவைத்தான் தேடுகின்றோம். ஆனால் குரு என்ற சொல்லை பார்த்தோம் என்றால் அது இரண்டு எழுத்துக்களால் ஆனது. கு என்பதன் அர்த்தம் இருள், ரு என்பதன் அர்த்தம் ஒளி. அதாவது யார் ஒருவர் உங்களை இருளிலிருந்து ஒளிக்கு எடுத்து வருகிறாரோ அவர்தான் குரு ஆவார். கடவுள் எல்லா இடமும் நீக்கமற நிறைந்துள்ளார் என கூறுவது மிகவும் சுலபம். ஆனால் உள்ளத்திலே வீற்றிருக்கும் கடவுளை உணர வைப்பது மிகவும் எளிதான காரியம் இல்லை. ஆனால் மனிதனை பொறுத்த வரையில் எதுவரை அவன் அதனை அனுபவிக்கவில்லையோ அதுவரை ஒன்றுமே நிறைவாக இருக்காது. ஒரு விடயத்தை பற்றி எழுதுவதாலும் படிப்பதாலும் நாம் அதனை கொள்கை அளவில் அறிந்து கொள்ள முடியுமே தவிர அதன் அனுபவத்தை பெற முடியாது. நீங்கள் சைக்கிள் ஓட கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பெடலை அழுத்த வேண்டும், நேரே பார்க்க வேண்டும் என்றெல்லாம் மணிக்கணக்காக ஒருவர் கூறுவதை கேட்க முடியும். ஆனால் நீங்கள் ஒரு சைக்கிளில் ஏறி அமர்ந்து அதனை ஓட முயற்சிக்காதவரை அது எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். மனிதன் என்ற ரீதியில் நாங்கள் பல விடயங்களை செய்யலாம். ஆனால் நமது உள்ளத்தில் வீற்றிருக்கும் அந்த எல்லையில்லாத மெய்ப்பொருளை, இந்த புத்தியினால் விளங்கிக் கொள்ள முடியாத அந்த மெய்ப்பொருளை அறிந்து உணர முடியும், அனுபவம் செய்ய முடியும். நாம் அதனை எப்பொழுது அனுபவம் செய்கிறோமோ அப்பொழுது நமது வாழ்வு பயனுள்ளதாகும்.